ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான பணப்பிரச்சனைகள் எல்லாம் ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள், நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. உனக்கான குறிக்கோளை முடிவு செய் என் செல்லமே. உனக்கான திட்டத்தை உருவாக்கு, அதில் உன் முழு உழைப்பை கொடு. வெற்றி எளிதில் கிடைக்கும். உன் பணப்பிரச்சனைகள் முடிந்துவிடும். வாழ்க்கை என்பது தெய்வீகமானது. எனவே நம் கடமைகளை சரிவரச் செய்தால் பல மடங்கு பலனை இந்த சாயப்பா உனக்கு தருவார் என்பதை மனபூர்வமாக ஏற்றுக்கொள். வாழ்க்கையின் வெற்றியை தீர்மானிப்பது மனம் கொண்ட மகிழ்ச்சியாகத்தான் இருக்க வேண்டும். நமது செயல்களை மற்றவர்கள் மெச்ச வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடாது. அதற்கு மாறாக அவைகளை கடமைகளாக கருத வேண்டும். உதவி செய்வது சிறப்பு, உதவி செய்வது சிறப்பு. பிறருக்கு தெரியாமல் உதவி செய்வது மிகவும் சிறப்பு. ஏன் அவர்களுக்கே தெரியாமல் உதவி செய்வது ஆகச் சிறப்பு. அதுதான் மிக மிக பெரிய சிறப்பு. தற்போதைய மனித வாழ்க்கையில் நம்பிக்கை மற்றும் பொறுமை ஆகியவற்றை உளமாற பின்பற்றத் தொடங்கிவிட்டால் எப்போதும் மனம் அமைதி பெற்று மகிழ்ச்சியான சிறப்பான வாழ்க்கை அமைந்துவிடும் என் செல்லமே. அதே நேரத்தில் சொல்லும் விஷயத்தை விட சொல்லும் விதம்தான் அதிகமாக கவனிக்கப்படுகிறது. எப்படியும் வாழ்ந்தே ஆக வேண்டும் வாழ்க்கை. அதை ஏன் புலம்பிக் கொண்டு வாழ வேண்டும்? அதை ஏன் வெறுத்து கொண்டு வாழ வேண்டும்? அதை ஏன் தப்பிக்க பார்க்க வேண்டும்? அதிலிருந்து அதை ஏன் அழுது கொண்டு வாழ வேண்டும்? மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழ்ந்துதான் பார்ப்போமே என்று வாழ்ந்து பார். நிச்சயமாக உனக்கான பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து மகிழ்ச்சியோடு வாழ்வாய். இந்த பிரபஞ்சத்தில் புகழ்ச்சியை விரும்பாத மனிதனே இல்லை. புகழ்ச்சிக்காக மட்டும் செயலை செயல் மனதிற்கு திருப்தியாகாது. நல்லவரை கெட்டவராகவும் கெட்டவரை நல்லவராகவும் பிரித்து கூறுவது இந்த உலகத்தின் இயல்பு. நேர்மை என்ற ஒன்றை மட்டும் மனதில் எப்போதும் நிலைநிறுத்திவிட்டு அதில் மாதிரியாக செயல்பட்டால் எத்தகைய சரிவிலிருந்தும் மீண்டு வரும் மனப்பக்குவம் உன்னிடத்தில் வந்துவிடும். துணிந்து செயல்பட்டால் துச்சமாய் தெரியும் எதுவும் என் செல்லமே. பணம் சம்பாதிப்பது சந்தோஷமாக வாழத்தான். பணம் சம்பாதிப்பது சந்தோஷமாக வாழத்தான். சந்தோஷத்தை அழித்து கொண்டு பணம் சம்பாதிப்பது ஏன்? உன் மனதில் நீ உருவாக்கும் அற்ப விஷயங்கள்தான் உன்னை கவலைப்பட வைத்து வாழ்க்கையில் எதையும் செய்ய விடாமல் சோம்பேறியாக்கி விடுகிறது. ஆகவே எதையும் முழு மனதோடு செய், விரும்பி செய், ஆர்வமாகச் செய், ஈடுபாட்டுடன் செய், மகிழ்ச்சியாக செய்.
பிறகு உனக்கான மன நிறைவு நிச்சயமாக கிடைக்கும். ஆனந்தம் திருப்தி பெறுவதற்கு மன நிறைவு வாழ்வில் எல்லையற்ற இன்பமும் தரும் என் செல்லமே. எண்ணத்தில் கவனம் வைத்து அதில் நல்லனவற்றை மட்டுமே எண்ணிட நிச்சயமாக இந்த இறை அருள் எண்ணியது நிச்சயமாக உனக்கு ஈடேறும். இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்த காலம் மாறி இப்பொழுது செயற்கையாக மனிதர்கள் திருப்திப்படுவதாக நினைத்து தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். பிறரின் மனதினை படிக்க எண்ண வேண்டாம். உங்கள் மனதின் நிம்மதி படிப்படியாக குறைந்துவிடும். வாழ்க்கையில் பணத்தை தேடி தேடிக்கொண்டே இருக்க வேண்டாம் என் செல்லமே. கிடைத்ததை அனுபவிக்கவும் நேரம் ஒதுக்கு. உனது முன்னேற்றத்தை பற்றி அக்கறை கொள்ள யாருக்கும் விருப்பமோ நேரமோ அவசியமோ இல்லை என்பதை புரிந்து கொள். நமக்கு நாமே சில நிபந்தனைகளை வைத்துக் கொள்கிறோம். நிபந்தனையற்ற வாழ்வே சிக்கல்களிலிருந்து விடுபடுவதற்கு ஒரே வழி. இந்த இறைவன் எந்த மனிதரையும் வீணாக படைக்கவில்லை. இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமையை கொடுத்து உள்ளார். ஒவ்வொரு மனிதனுக்கும் அதை அறிந்து கொண்டவர்கள் மகிழ்ச்சியாக வாழ பழகி உள்ளார்கள். வாழ்க்கை பாடம் என்பது அனுபவத்தால் உணர வேண்டியது. இன்பமும் துன்பமும் அனுபவத்தால் மட்டுமே உணர முடியும். அதை மற்றவர்களால் அதை உணர வைக்க முடியாது. குழந்தைகளுக்கு எப்பொழுதும் வாழ்க்கையில் உள்ள நல்லது கெட்டதை சொல்லிக் கொடு. குடும்பத்தில் உள்ள சிரமங்களையும் அவர்களுக்கு புரியவை. அவ்வாறு இருந்தால் அவர்கள் பிற்காலத்தில் நல்லபடியாக அவர்கள் குடும்பத்தை நடத்துவார்கள் என் செல்லமே. சிலர் வாழ்க்கையில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பிரச்சனைகளே இல்லை என்று அர்த்தமில்லை. அவர்கள் வரக்கூடிய பிரச்சனைகளை சாமர்த்தியமாக சமாளித்து வருகிறார்கள் என்பதுதான் அதில் உண்மை. புரிகிறதா என் செல்லமே? ஆகவே எப்பொழுதும் தேவையற்ற தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து கொள்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு உனக்கான மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும் என் செல்லமே. தெரியாதவர்கள் இடம் அனுசரித்து போகும் நாம் தெரிந்தவர்கள் இடம் விட்டு கொடுப்பதில்லை அந்த இடத்தில். ஆகவே பிடிக்காத வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்ற எண்ணம் தவறானது. நீ உறுதியோடு சுறுசுறுப்பாக உழைத்தால் உனக்கான விருப்பம் நிச்சயமாக ஒவ்வொன்றாக இந்த சாயப்பா நிறைவேற்றி தருவேன். பிறரை நம்பி உனது மகிழ்ச்சி இருந்தால் உனக்கான மகிழ்ச்சி நிரந்தரமில்லை. உனக்கு பிடித்ததை விரும்பி செய்து கொண்டே இரு. உனக்கான வாழ்க்கை மகிழ்ச்சி உனக்கு நிரந்தரமாகிவிடும் என் செல்லமே. இன்னொன்றும் சொல்கிறேன் கேள். இந்த பிரபஞ்சத்தில் கடினமானது மனிதர்களை புரிந்து கொள்வதுதான்.
புரிகிறதா? நீண்ட நாள் வாழ வேண்டும் என்பது அனைவருடையது ஆசை. ஆனால் வாழும் வரை நன்றாக வாழ வேண்டும் என்பதே சிறந்த வாழ்க்கையாக மாறுகிறது அல்லவா? ஆகவே வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் கற்றுத்தருகிறது. வாழ்வதற்கல்ல, எப்படி வாழக்கூடாது என்பதற்கு தான். உலகில் மிகவும் தெய்வீகமானது சக மனிதரிடம் நீ காட்டும் அன்பும் பரிவும் தான். அது நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் ஏற்றுக்கொள். மன நிம்மதியை மட்டும் இழந்து விடாதே. அதை மீண்டும் பெற இந்த பிரபஞ்சத்தில் நீ நிறைய போராட வேண்டியிருக்கும் என் செல்லமே. ஆகவே இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன்னிடத்திலிருந்து பறிக்கப்பட்டதையும் உன்னால் இழக்கப்பட்டதையும் நிச்சயமாக நான் மீட்டுத் தருவேன். நோய் நொடி இல்லாமல் நல்லதொரு வாழ்க்கையை உனக்கு பெறச் செய்வேன். இவை உனக்காக எழுதப்பட்ட வார்த்தைகள். உன்னுடைய கண்ணீரை துடைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். யாரும் இல்லாமல் தனித்து விடப்பட்டோமோ என்று மட்டும் கலங்க வேண்டாம். நீ தனித்திருந்தாலும் தன்மானத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே என் செல்லமே. உன் கைகளை பிடித்து விட்டேன். புலம்ப விடமாட்டேன். இனி மனதில் எந்த குழப்பமும் வேண்டாம். மனதிற்கு ஏற்ற வரத்துடன் உன்னை கைகோர்க்க வைப்பேன். உன் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகப் போகிறது. சாயி சாயி என்று என் நாமத்தை எப்பொழுது சொல்ல ஆரம்பித்தாயோ, எப்பொழுது என்னுடைய கதைகளை கேட்க ஆரம்பித்தாயோ, எப்பொழுது என் பாடல்களை பாட ஆரம்பித்தாயோ, அப்பொழுது முதலே ஆரம்பித்து விட்டேன் உன் வாழ்க்கை ஒரு இயல்பான வாழ்க்கைக்கும் நிம்மதியான வாழ்க்கைக்கும் எடுத்துச் செல்ல. உன்னுடைய எல்லா பொறுப்புகளும் கடமைகளும் இனி என்னுடையது. தினமும் ஒரு தீபம் மட்டும் ஏற்று போதும், நல்ல வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.